Hello friends, welcome to spicy food lover. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மொறு மொறு பன்னீர் ஃபிங்கர்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும், ஹெல்த்தியான சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டு குழந்தைங்க எல்லாமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பன்னீர் ஃபிங்கர் செய்யறதுக்கு நான் மில்க் மிஸ்ட் paneer எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த விதமான paneer வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பாக்கெட் அளவு எடுத்திருக்கேன். இதை நம்ம விரல் அளவு நீளமாக துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீள வாக்கில் நறுக்கிட்டு அதுக்கப்புறமா சைட்லேயுமே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபிங்கர் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1 ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆச்சியோட சிக்கன் கபாப் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் லெமன் கால் லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அந்த சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். paneer உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மசாலாவை நல்லா தடவிட்டு 1 மணி நேரம் அப்படியே நம்ம ஊற விட்டுடலாங்க. paneer நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டு மூடி விடுங்க. இப்போ 1 மணி நேரம் கழித்து நல்லா மசாலா ஊறிடுச்சு. இது நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பன்னீரை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 பேட்சாக பொரிக்க போகிறோங்க. எல்லா பன்னீரையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். உடனே திருப்பி விடாதீங்க, paneer உடஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் கழித்து மெதுவாக எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மெதுவாக எல்லா பன்னீரையும் திருப்பி விடுங்க, உடஞ்சிராம. ஏன்னா paneer நல்லா சாஃப்டாக இருக்கும். திருப்பி விட்டுட்டு 1லேருந்து 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை குறைச்சி வைங்க. எல்லா பன்னீரும் கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டுங்க. இது போல் பிரித்து விடுங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா எண்ணெய் அந்த கொதிக்கிறதும் அடங்கிடுச்சு. paneer நல்ல ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், கிறிஸ்பியாகவும். மெதுவாக எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்த பேட்ச் நம்ம பொரித்து எடுத்துடலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பன்னீர் ஃபிங்கர்ஸ் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.